ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக ஆக வேண்டும் என்றால் பரமாத்ம அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். जो बच्चे परमात्मा प्यार में सदा लवलीन खोए हुए रहते हैं, उनकी झलक और फलक अनुभूति की किरणें इतनी शक्तिशाली होती हैं जो कोई भी समस्या समीप आना तो दूर, लेकिन आंख उठाकर भी नहीं देख सकती। எந்த குழந்தைகள் பரமாத்ம அன்பிலேயே சதா மூழ்கியிருப்பார்களோ, அந்த அனுபவத்தில் தொலைந்து போயிருப்பார்களோ, அவர்களுடைய பெருமிதமும் ஜொலிப்பும் அவர்களுடைய சக்தி வாய்ந்த அனுபவத்தின் கிரணங்களும் எப்படி இருக்குமென்றால் எந்த ஒரு பிரச்சனையும் அவர்களை நெருங்குவதென்ன, ஏறெடுத்து கூட பார்க்க முடியாது. உன்னை கபி பி கிசி பி பிரகார் கி மெஹனத் ஹோ நஹி சக்தி. அவர்களுக்கு ஒருபோதும் எந்த விதமான கடின உழைப்பும் ஏற்படவே முடியாது. ஓம் சாந்தி.